இந்த பேருந்து பாருங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் தார் கலவை கொட்டிக்கல, ரொம்ப கமுற மாதிரி போகுதுங்க நண்பர்களே. மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஆபத்து வரும். அந்த இடம் வந்து பேக் டயர் ஏறும்போது பாருங்க எப்படி அந்த இடத்துல கொஞ்சம் தார் கலவை கொட்டணுங்க. பேருந்து ஓட்டுநர்களுக்கு ரொம்ப சிரமம். அந்த வழியாக நடை நடந்து போகிற மக்களுக்கு சிரமம்.
அன்புக்குரிய பெரியவர்களே, எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் அனைவரும் ஏராளமான
இதை வந்து நகராட்சி நிர்வாகம் சரி பண்ணணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டானாவில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மேற்கு இருக்கிற அந்த பேருந்து நிலையத்துக்கு வரும்போது மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. நடந்து போகிறக்கு வர்றதுக்கு. காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல் அது அதிகாரிகள் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை பளு அதிகம்ங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அந்த செங்கல் லாரிக்காரர் பாருங்க எப்படி வர்றாரு. அந்த பெண் மேலே விடுற மாதிரி வர அந்த பெண்ணு ஃபோன் பேசிகிட்டே வர்றாங்க. என்ன பேச முடியும் நம்ம மக்களுக்கு? வந்து நகராட்சி இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தான் இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கணுங்க. இது உடுமலைப்பேட்டை நம்ம மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோங்க. பாருங்கள், அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க பொதுமக்கள்.
என்ன தொழில் பாதுகாப்பு? அநேக
இந்த பாலம் பாருங்க, இந்த ரோடு வெறிச்சோடி இருக்குது. இந்த பாலம் பாருங்க, எதற்கு நம்ம அரசாங்கம் பயன்படுத்துறதுக்காக போட்டது. இந்த பாலம் வந்து இப்போதைக்கு மக்கள் பயனில்லாமல் தான் இருக்குதுங்க மக்களுக்காக. இது நம்ம தான் வந்து அதிகாரிகள் பார்வைக்கு கொண்டு போகணுங்க. உடுமலை மக்கள் சார்பாகவும் அப்புறம் வந்து இயக்கம் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுதுங்க. என் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த பாலம் இப்படி இருக்குதுங்க. இன்னும் தீபாவளி டைம் வேறு வந்துருச்சு. இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாக தான் இருக்குங்க. நம்ம புதிய பேருந்து நிலையம் பாருங்கள்.